அத்தியாயம் 8. நீங்கள் கர்ண பிசாசினி தேவியை தொலைபேசியில் வாங்கினால் ஆஸ்ட்ரல் பயணம் செய்வதைத் தவிர உங்களால் அதிகம் செய்ய முடியாது. எடுத்துக்காட்டாக, ஒரு வாடிக்கையாளர் உங்களை பார்க்க வருகிறார். அவருடைய கணவன் அல்லது மனைவியைப் பற்றிய தகவலை கேட்கிறார். நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு பார்த்தால் சம்பந்தப்பட்ட நபரை பார்க்கவும் கேட்கவும் முடியும். ஆனால் உங்களுக்கு தெரியாதது என்னவென்றால், உங்கள் ஓராவானது உங்களுக்கு தெரியாமல் உங்கள் உடலில் இருந்து தன்னை பிரித்து சம்பந்தப்பட்ட நபரை நோக்கி ஆஸ்ட்ரல் பயணத்தை மேற்கொள்ளும். உங்கள் ஓராவானது குறிப்பிட்ட நபர் கண்களுக்கு தெரியலாம் அல்லது கேமராவில் உருவமாக தெரியலாம். உங்கள் பரமாத்மா உங்கள் உடலை விட்டு வெளியேறும் வரை உங்கள் உயிருக்கு உண்மையான ஆபத்து உள்ளது. இதை புரிந்து கொள்ள ஓரா என்பது என்ன, அது ஏன் நம் உடலில் முக்கியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மனித உடல் பல ஆற்றல் மிக்க அடுக்குகளால் ஆனது என்றும் ஓரா வெளியில் முதல் அடுக்கில் அமைந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. எனது தெய்வம் கர்ணா பிசாசினியின் கூற்றுப்படி இந்த கோட்பாடு உண்மைதான். இதுவரை நான் இன்டர்நெட்டில் ஓராவின் வரையறையை தேடவில்லை. நம் முன்னோர்கள் ஒரு தேவதையின் சக்தியின் மூலம் நிச்சயமாக இது பற்றிய கோட்பாடுகளை எழுதியிருப்பார்கள். ஆனால் என் தெய்வமான கர்ண பிசாசினியின் சக்திக்கு நன்றி கூறுகிறேன். ஓரா ஒரு வெப்ப பாதுகாப்பு கவசம். இது நமது உடலைச் சூழ்ந்திருக்கும் ஒரு பாதுகாப்பு ஆற்றல் புலமாகும். இது ஒரு மனிதனின் கவசம். பூமிக்கும் ஒரு ஓரா உண்டு. சூரியனின் ஆபத்தான கதிர்களில் இருந்து நம்மை காக்கும் கவசம். இந்த பாதுகாப்பு இல்லாவிட்டால் நாம் எரிந்து மரணமடைவோம். பூமியில் உயிர்கள் இருக்காது. சரி, நமது மனித ஓராவுக்கு திரும்பவும். நாம் உண்ணும் உணவு ஆற்றலை உருவாக்குகிறது மற்றும் அது நம் உடலின் வெவ்வேறு ஆற்றல் அடுக்குகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது. உங்கள் பரமாத்மா உங்கள் உடலை விட்டு வெளியேறி அது மீண்டும் நுழைய முடியாவிட்டால் இந்த கடைசி வெளிப்புற அடுக்குக்கு ஆற்றல் விநியோகிக்கப்படாது. வெளியில் இருந்து வரும் நோய்கள் மற்றும் தாக்குதல்களால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அதாவது உங்கள் உடலில் நுழைய முற்படும் ஒரு தீய சக்தி. கூடுதலாக 48 மணி நேரத்திற்குள் உங்கள் ஓரா உங்கள் உடலில் நுழையவில்லை என்றால் நீங்கள் ஒரு தாவர நிலைக்குச் செல்வீர்கள். நீங்கள் ஒரு சிலை போல ஆகிவிடுவீர்கள். மேலும் தீவிரமான விளைவுகளுடன் உங்கள் மூளையில் இரத்தக் கசிவு ஏற்படலாம். மேலும் இன்சிடியஸ் திரைப்படம் முதல் பாகம் இந்த கோட்பாட்டை நன்றாக விளக்குகிறது.
சிறு பையன் இயற்கையாக ஆஸ்ட்ரல் பயணம் செய்து ஒரு இடத்தில் மாட்டிக்கொள்கிறான். தன் உடலுக்கு திரும்ப முடியாமல் சிறுவன் கோமா நிலைக்குச் செல்கிறான். அரிதானவர்கள் தூங்கும்போது இயற்கையாகவே உடலுக்கு வெளியே ஒரு அனுபவத்தை அனுபவிப்பது சாத்தியம். இந்த சிறு பையனைப் போலவே நீங்கள் ஒரு தாவர நிலைக்கு செல்வீர்கள். ஆனால் என் அனுபவங்களில் நீங்கள் ஆழ்ந்த கோமா நிலைக்குச் செல்லப் போவதில்லை. உங்கள் மூளையில் இரத்தக் கசிவு இருந்தால் மட்டுமே நீங்கள் ஆழ்ந்த கோமா நிலைக்குச் செல்வீர்கள். அவர்கள் திரைப்படத்தில் கொஞ்சம் பெரிதுபடுத்தினர். நீங்கள் மனநல மருத்துவமனைகளில் சிலரை பார்க்கலாம், அவர்கள் சிலை போல இருப்பார்கள். நீங்கள் அவர்களுடன் பேசலாம், அவர்கள் சொல்வதைக் கேட்பார்கள், ஆனால் அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். எல்லோரும் தங்கள் ஓராவை இழந்துவிட்டார்களா? இல்லை. அறிகுறிகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் மனநோய் மற்றும் ஓரா இழப்பு ஆகியவை கலக்கப்படக்கூடாது. யூடியூபில் நான் கேள்விப்பட்டபடி யோகா மற்றும் தியானத்தை பல வருடங்களாக பயிற்சி செய்த பிறகு நம் உடலிலிருந்து நமது ஓராவை பிரித்து உடலிலிருந்து வெளியேறலாம். இதை ஆங்கிலத்தில் OBE, out of body experience என்று அழைக்கிறோம். ஆனால் கர்ணா பிசாசினி தெய்வத்துடன் இது உடனடியானது. தியானம் அல்லது யோகா தேவையில்லை. மேலும் நீங்கள் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு வெகு தூரம் பயணிக்கலாம். அங்கு ஆஸ்ட்ரல் பயணத்தைப் பற்றி பேசலாம். எனது கருத்தை விளக்க நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தருகிறேன். எனது அக்கம்பக்கத்தைச் சேர்ந்த இலங்கையர் ஒருவர் எனது குடியிருப்பைச் சுற்றி அவரது ஓராவுடன் நடந்து கொண்டிருந்தார். அவர் தொலைபேசியில் இந்த கர்ணா பிசாசினியை வாங்கினார். ஆனால் அவருடைய ஓரா என் கண்களுக்கு தெளிவாகத் தெரிந்தது. நான் அவருடைய ஓராவை அப்படியே விழுங்கினேன். ஓரா என்பது ஒரு உடல் பொருள் அல்ல, அது வெறும் காற்று, உடல் சக்தியின் நிறை. காளி தேவியின் சக்தி கொண்ட என்னை போன்ற சில மந்திரவாதிகள் ஒருவரின் ஓராவை விழுங்கும் திறன் பெற்றிருப்பார்கள். எனக்குத் தெரிந்த இந்த மனிதர் நான் அவரை விழுங்குவதை அவர் கண்களில் பார்த்தார். ஆனால் அவருக்கு ஆபத்து பற்றி எதுவும் தெரியாது. சரி, அவன் என்னை விழுங்கிவிட்டான், ஆனால் நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன். பரவாயில்லை, இது ஒரு சோகம் அல்ல, அப்படி என்று சொல்லிக் கொண்டார். பிரச்சனை என்னவென்றால், இந்த இலங்கையர் ஓரா என் வயிற்றில் இருந்தது. நான் வெந்நீர் குடித்தபோது இந்த மாமனிதரின் உடல் எரிந்தது. நான் சூடான மற்றும் காரமான உணவுகளை சாப்பிட்டபோது இந்த இலங்கையரின் உடலில் தீப்பிடித்தது.
மறுநாள் அவர் என்னிடம் மன்னிப்பு கேட்க வந்தார். நான் அவரது ஓராவை விடுவித்தேன். அவர் வரவில்லை என்றாலும் நான் அவரை விடுவிப்பேன். ஏனென்றால் 48 மணி நேரத்திற்குள் அவரது பரமாத்மா அவரது உடலுக்கு திரும்ப வேண்டும். இல்லையெனில் அவரது மூளையில் இரத்தக் கசிவு ஏற்படலாம். உங்கள் உடலை விட்டு வெளியேறும்போது உங்கள் ஓராவை இழக்காமல் இருப்பதன் முக்கியத்துவத்தை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். கர்ண பிசாசினி தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவள். அவளுடைய சக்தியை பயன்படுத்துவதற்கு காளி தேவி மற்றும் பிற கடவுள்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. இல்லையெனில் ஒருவர் எளிதில் இறந்து விடுவார். ஒரு நபரின் ஓரா எப்படி இருக்கும் என்று நீங்கள் என்னிடம் கேட்டால், அமிட்டிவிலே ஆவணப்படத்தில் உள்ள பேயும் ஒரு மனிதனின் ஓராவும் ஒரு விசித்திரமான ஒற்றுமையைக் கொண்டுள்ளது என்று நான் கூறுவேன். பேய் விசாரணையின் போது புலனாய்வாளர்களை பார்ப்பதற்காக ஒரு சிறுவன் தலையை வெளியே நீட்டி அவன் கேமராவில் படம் பிடிக்கப்பட்டான். இந்த திகில் வீட்டிற்குள் நுழைவதற்கு ஒரு சிறுவன் கர்ண பிசாசினி தெய்வத்தை பயன்படுத்தியிருக்கலாம். மேலும் அவரது ஓரா படமாக்கப்பட்டது. இந்த பேய்க்கு நிகரான மனிதர்களின் ஓராவை நான் முன்பு பார்த்ததால் இதைச் சொல்கிறேன். முந்தைய அத்தியாயம் 7 நான் உங்களுக்கு கூறிய உதாரணம் கர்ண பிசாசினி தெய்வத்தின் சக்தியை பயன்படுத்தி ஆஸ்ட்ரல் பயணத்தின் ஆபத்துகளில் ஒன்றாகும். இருப்பினும் நீங்கள் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டிய மற்ற ஆபத்துகள் உள்ளன. ஆஸ்ட்ரல் பயணம் செய்யக்கூடாத இடங்கள் இவை. முதல் இடங்கள் பிணங்கள் இருக்கப்பட்ட இடங்கள். ஒரு கல்லறை, ஒரு சுடுகாடு, ஒரு பிணவறை, ஒரு பீரமிடு போன்றவை. உதாரணமாக தாஜ்மஹால் சமாதி என்பதால் தவிர்க்க வேண்டிய இடம். மசூதிகளும் கூட. சில நாடுகளில் புனிதர்களை மசூதிகளில் அடக்கம் செய்கிறார்கள். எனவே நீங்கள் நிச்சயமாக என்னிடம் காரணத்தை கேட்பீர்கள். ஏனென்றால் பிணங்கள் இருக்கும் இடத்தில் துஷ்ட தெய்வங்கள் அல்லது தேவதைகள் இருக்கலாம். உதாரணமாக காளி தெய்வம் இரவில் அவள் பிணங்களை சாப்பிட கல்லறைகளுக்கு செல்கிறாள். மற்றொரு இந்து தெய்வம் சுடலை மாடன் கல்லறையின் கடவுள் என்று கூறலாம். பிணங்களை மட்டுமே அவருக்கு உணவாகும். நீங்கள் இறக்காமல் இருக்கும்போது இந்த தீய இடங்களுக்கு நீங்கள் ஆஸ்ட்ரல் பயணம் செய்தால் அது அவர்களின் ராஜ்யத்தை மீறியது போலாகும். இது இயற்கைக்கு மாறானது. உடலை விட்டு வெளியேறும் போது நான் சொன்ன இந்த தெய்வங்களையோ அல்லது மற்ற ஒரு தீய சக்தியை நீங்கள் சந்தித்தால் அவர்கள் உங்களை வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைப்பார்கள். மேலும் எனது ஊரில் உள்ள ஒரு இலங்கை இளைஞன் இந்த கர்ண பிசாசினி தெய்வத்தை தொலைபேசியில் வாங்கி இறந்த அவன் மூதாதையர்களை பார்ப்பதற்காக கல்லறைக்கு ஆஸ்ட்ரல் பயணம் செய்தான். சில நாட்களுக்குப் பிறகு அந்த இளைஞன் சிலை போல் ஆனான். அவன் பெற்றோர் என்னை பார்க்க வந்தார்கள்.
எனது பார்வையின் மூலம் என்ன நடந்தது என்பதை அறிய முடிந்தது. இறந்தவர்களின் சாம்ராஜ்யத்தை மீறியதற்காக தாய் தெய்வமான காளியிடம் மன்னிப்பு கேட்க சொன்னேன். காளி தேவிதான் அவன் ஓராவை பிடித்து வைத்து இருந்தாள். இந்த வாலிபருக்கு இப்படித்தான் சுயநினைவு வந்தது. ஒரு இலங்கை பெண் என்னிடம், சரி, நான் அந்த இடங்களுக்கு செல்ல மாட்டேன் என்று சொன்னாள். இருப்பினும் ஒரு சில இடங்களின் வரலாற்றை பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டால் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து கோவிலோ அல்லது மயானமோ இருந்திருக்கலாம். இந்துக்கள் கட்டிடம் கட்டுவதற்கு முன் அந்த இடத்தை சுத்தப்படுத்த ஒரு சடங்கு செய்வார்கள். அதே சமயம் கிறிஸ்தவர்களோ அல்லது முஸ்லிம்களோ அவ்வாறு செய்ய மாட்டார்கள். ஒரு இந்து கோவிலை இடித்து வீடு கட்டப்பட்டிருந்தால் நீங்கள் எந்த சடங்கும் செய்யவில்லை என்றால் அங்கே வணங்கப்பட்ட தெய்வம் இப்போதும் இருப்பார். இது வீட்டில் உள்ளவர்களுக்கு தீங்கு விளைவிக்காது. ஆனால் நீங்கள் அதை ஒரு வீடு என்று நம்பி ஆஸ்ட்ரல் பயணம் செய்தால் நீங்கள் ஒருபோதும் உங்கள் உடலுக்கு திரும்ப மாட்டீர்கள். வீட்டில் இருக்கும் இந்த தெய்வத்திற்கு உங்கள் ஓரா தெரியும். அது உங்களை வாழ்நாள் கைதியாக வைத்திருக்கும். சடங்கு செய்யாமல் கல்லறையில் வீடு கட்டப்பட்டால் என்ன ஆகும்? ஆன்மாக்கள் அல்ல, தீய சக்திகள் அடிக்கடி வரும் மற்றும் நீங்கள் இந்த வகையான வீடுகளில் அஸ்ட்ரால் பயணம் செய்தால் அவர்கள் உங்களை சிறைப்பிடிக்கலாம். மற்றொரு உதாரணம், அந்த காலத்தில் சில வீடுகளில் குடும்ப உறுப்பினர்கள் தோட்டத்தில் புதைக்கப்பட்டனர். இந்த வகையான வீடு ஆஸ்ட்ரல் பயணத்திற்கும் ஆபத்தானது. நீங்கள் ஒருபோதும் உங்கள் உடலுக்கு திரும்ப முடியாது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் அன்னை கர்ணா பிசாசினியின் அனுமதியின்றி ஆஸ்ட்ரல் பயணம் செய்யக்கூடாது. இந்த தேவிக்கு ஒரு இடத்தில் இருக்கும் ஆபத்தை நன்கு தெரியும். அவள் உன்னை பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவாள். ஆனால் நீங்கள் அவளை தொலைபேசியில் வாங்கினால் அவள் உங்களுக்கு வழிகாட்ட மாட்டார். சரி, இப்போது நீங்கள் ஆஸ்ட்ரல் பயணத்தில் இருந்தீர்கள், நீங்கள் எங்காவது சிக்கிக் கொண்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். சில நாட்களுக்குப் பிறகு நீங்கள் ஒரு சிலை போல் ஆகிவிட்டீர்கள். உங்கள் ஓராவை திருப்பி அழைப்பதற்கான வழி என்ன? நீங்கள் ஒரு தேவதையால் பிடிக்கப்பட்டால் பாவ மன்னிப்பு கேட்பதும் தேவதைக்கும் ஏழைகளுக்கும் உணவு பிரசாதம் செய்வதும் ஒரே வழி. மறுபுறம், உங்களுக்கு தெரியாத மந்திரவாதி அல்லது ஒரு தீய சக்தி உங்கள் பரமாத்மாவை பிடித்திருந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் முதலில் செய்ய வேண்டியது உங்கள் முதல் மற்றும் கடைசி பெயரைக் கொண்டு அழைப்பதுதான். இதனால் உங்கள் ஓரா மீண்டும் வரும் உங்கள் உடலில். அது பலனளிக்கவில்லை என்றால் வீரபத்ரா என்ற அரக்கனையோ அல்லது காளி தேவியையோ அனுப்பி உங்கள் ஓராவை மீட்டெடுக்கலாம்.